ரவுண்ட் டேபிள் இந்தியா வாரத்தை கொண்டாடும் விதமாக கோவை சிட்டி ரவுண்ட் டேபிள் 31 மற்றும் லேடிஸ் சர்க்கிள் 16 சார்பில் பல்வேறு சமூக பணிகள் நடைபெற்றன. கோவை சிட்டி ரவுண்ட் டேபிள் 31 மற்றும் கோவை சிட்டி லேடிஸ் சர்க்கிள் 16 ஆகிய அமைப்புகள் கடந்த 50 ஆண்டுகளாக சமூகத்திற்கு பயனுள்ள சேவை திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றன. இந்த இரண்டு அமைப்புகளும் இந்த ஆண்டு ரவுண்ட் டேபிள் இந்தியா வாரத்தை கொண்டாடும் விதமாக கோவை சங்கரா கண் மருத்துவமனையுடன் இணைந்து நவம்பர் 11 அன்று கோட்டை மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ப்ரொஜெக்ட் ரெயின்போ என்ற கண் பரிசோதனை திட்டத்தை நடத்தினர். குழந்தைகளுக்கிடையே அண்மை காலமாக அதிகரித்து வரும் மயோபியா எனும் கண் பாதிப்பை கண்டறியும் சேவைகள் இந்த ஆண்டு கூடுதலாக சேர்க்கப்பட்டு கண்டறியப்பட்ட குழந்தைகளுக்கு இலவசமாக கண்ணாடிகள் வழங்கப்பட்டன. ரவுண்ட் டேபிள் இந்தியா வாரத்தின் ஒரு பகுதியாக வடகோவை மேம்பாலத்திற்கு அருகிலுள்ள அடையாள சின்னமான மணிக்கூண்டில் கிளாக் டவர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வுக்கு ஏரியா 7 தலைவர் கௌஷிக் ரகுநாத் மற்றும் ஏரியா 7 தலைவி மந்தாங்கினி துளசி ஆகியோர் தலைமை தாங்கி இந்தியாவில் ரவுண்ட் டேபிள் அமைப்பு தொடங்கப்பட்டதன் ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் வாரம் முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு முயற்சிகளை பற்றி எடுத்துரைத்தனர். ரவுண்ட் டேபிள் இந்தியா வார செயல்பாடுகளை நிறைவு செய்யும் வகையில் கோவை சிட்டி ரவுண்ட் டேபிள் 31 மற்றும் கோவை சிட்டி லேடிஸ் சர்க்கிள் 16 அமைப்புகள் கங்கா மருத்துவமனையுடன் இணைந்து சமீபத்தில் தாங்கள் தொடங்கிய சிறப்பான திட்டமான ப்ரொஜெக்ட் ஹீலிங் ஸ்டெப்ஸ் திட்டத்தை மேலும் மேம்படுத்தின. எலும்பு குறைபாடுகளுடன் இருக்கும் சுமார் 40 ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஏற்கனவே அறுவை சிகிச்சை மற்றும் சிகிச்சையை இந்த திட்டம் எளிதாக்கியுள்ளது. இதன் மூலம் அவர்களின் இயக்கம் மற்றும் வாழ்க்கை தரம் மேம்பட வழிவகை செய்யப்பட்டுள்ளது.